அப்ப இன்றைக்கு அவசர அவசரமாக தினேஷ் குணவர்தன எதுக்காக வாராருங்க? எங்களுடைய உரிமை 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 என்று, எங்களுடைய காணி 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 என்று கூறுகின்றார். எங்களுடைய காணாமல் போன பிரச்சனை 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 என்று கூறுகின்றார். எங்களுடைய காணி விடுவிப்பு இன்றைக்கு இராணுவத்தினுடைய ஆக்கிரமிப்பு, அல்லது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் இன்றைக்கு தமிழருடைய நிலம் பறிப்பு. அப்ப இவ்வாறான பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கு, இவ்வாறான பிரச்சனைகளுக்கு ஆக்கப்பூர்வமான தீர்வுகளை எடுப்பதற்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காத இந்த டிஎன்ஏ அல்லது தமிழரசு கட்சி, இப்போ வடக்கில் வாழுகின்ற மக்கள் தமிழ் மக்கள் என்பது வரலாற்று ரீதியாகவே சகல துறைகளையும் முன்னேறி, அது அறிவியல் துறையில் எடுத்துக்கொண்டாலும் சரி, கல்வித்துறையில் எடுத்துக்கொண்டாலும் சரி, சிந்திக்கும் ஆற்றலில் எடுத்துக்கொண்டாலும் சரி, இவைகளில் ஒரு முன்னேறிய மக்கள் என்றே கூறப்படுகின்றது இலங்கையில் வாழ்கின்ற மக்கள். அப்ப அந்த மக்களை தான் இன்றைக்கு சீனாக்காரன் கொடுத்த அரிசியின் மூலமாக ஏமாற்றுவதற்கு ட்ரை பண்றான். ஆனா இதுல ஒரு கேடுகட்ட விஷயம் என்னவென்றால் வேறு எதுவும் இல்லை, இந்த அரிசி பொட்டலங்களை நம்மட டிஎன்ஏ தலையில கட்டி, மறுபுறத்துல விக்னேஸ்வரன் தலையில கட்டி நமது மக்களுக்கு கொடுக்கின்றார். அப்ப இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் நன்றாக தெரிகின்றது, வேறு எதுவும் இல்லை, இவர்கள் எல்லாமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் ஆட்டம். ஆனா இதற்கு முன்பு அவர்கள் 3 வருடங்களுக்கு மேலாக பல்வேறு போராட்டங்களை நடத்தினார்கள், உண்ணாவிரதம் இருந்தார்கள், அல்லது பல்வேறு விதமான தாங்களுடைய இந்த பிரச்சனைகள் முன்கொண்டு சென்றார்கள். அப்பெல்லாம் எதுவுமே வாய் திறக்காத தினேஷ் குணவர்தனா, அப்பெல்லாம் எதுவுமே இந்த நியமனத்தை பற்றி சிந்திக்காதவர்கள் திடுதிப்பென்று உடனடியாக இவ்வாறான நடவடிக்கை எடுப்பது ஏன்? வேறு எதுனாலும் அல்ல, தேர்தல் திருவிளையாடல் ஆரம்பமாக இருக்கின்றது. அந்த திருவிளையாட்டுக்கு, அந்த விளையாட்டை காட்டுவதற்கு, அந்த விளையாட்டின் மூலமாக மக்களை ஏமாற்றுகின்ற துருப்பு சிட்டாகவே இன்றைக்கு இந்த அரிசி விளையாட்டு விளையாடுகின்றார். அப்ப அந்த அரிசி விளையாட்டில் எல்லோரும் ஆடுகின்றார்கள், பாடுகின்றார்கள். டிஎன்ஏவும் ஆடுது, தமிழரசு கட்சியும் ஆடுது, சித்தரும் ஆடுகின்றார்கள், அது போதா குறைக்கு நம்மட விக்கி ஐயாவும் ஆடுகின்றார்கள். இவர்களுடைய ஆட்டத்தை பார்த்து கொண்டிருக்கின்ற மக்களும் பார்க்கின்றார்கள், நம்மட தலைவர்கள் எல்லாமே ஆனந்தத்தில் கொந்தளித்து போயிருக்கின்றார்கள், அதனால் வேண்டி எங்களுக்கும் ஒரு வசந்தம் வந்து விடுமோ என்கின்ற ஒரு போலியான ஒரு நம்பிக்கைக்கு மக்கள் உள்ளாவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இங்கு இருக்கின்ற மக்களை தாங்களுடைய கூத்தாடிகளாக மாற்றலாம் என நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவைகளுக்கு தமிழ் மக்கள் நல்ல பதிலடி கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் தமிழ் மக்களுக்கு அழைப்பு விடுக்கிறோம். இன்றைக்கு வடக்கில் வாழுகின்ற மக்களுடைய பிரச்சனைகள் எடுத்துக்கொண்டால் விசேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே நன்றாக தெரியும். அதாவது இன்னைக்கு இருக்கின்ற இளைஞர்களுக்கு தொழில் வாய்ப்பு பிரச்சனை இருக்கும்.
அப்ப அந்த தொழில் வாய்ப்பு பிரச்சனையின் காரணமாக இன்றைக்கு விசேடமாக வடபகுதியில் இருக்கின்ற இளைஞர்கள் யுவதிகள் இன்றைக்கு நாட்டை விட்டு ஓடுவது எப்படின்னு பார்த்து கொண்டிருக்கிறாங்க. போதைப் பொருளுக்கு அடிமையான சமூகமாக மாறியிருக்கின்றது. பல்வேறு குற்றச்செயல்களை ஈடுபடுகின்ற சமூகமாக மாறியிருக்கின்றது. வாழ்வெட்டுக்கள் அதிகரித்திருக்கின்றது. கொலை கொள்ளை போன்ற குற்றச்செயல்கள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அதிகரித்து காணப்படுகிறது. அப்ப இவைகளிலிருந்து எமது சமூகத்தை மீட்பதற்கு ஏதுவான நடவடிக்கை எதிர்ப்பதற்கு பதிலாக நேற்று தினேஷ் குணவர்தன அவர்கள் வந்து சீனாவால் வழங்கப்பட்ட, இது நாள் வரைக்கும் எங்களுக்கு தெரியுது என்று வேறு எதுவும் இல்லை, அதாவது 3,70,000 அரிசி கொண்டு வரப்பட்டிருக்கிறதாக தெரிய வரும். அவைகளை ஒரு 20 கிலோ படி கொடுத்தாலும் கூட ஒரு 18,000 குடும்பங்களுக்கு கொடுக்கலாம் என்று கூறப்படுகிறது. அப்ப அந்த அரிசி உண்மையிலேயே உண்பதற்கு பொருத்தமான அரிசியா என்கின்ற பிரச்சனையும் இருக்கின்றது. அப்ப அந்த 18,000 குடும்பங்களுக்கு 20 கிலோ படி கொடுக்கின்ற போதும் கூட இன்றைக்கு எல்லோருக்குமே தெரியும், கடந்த காலத்தில் அரசாங்க அதிபர்களே குறிப்பிட்டார்கள், யாழ் மாவட்டத்தில் மாத்திரம் 28,000க்கு அதிகமான பெண்கள் தலைமையிலான குடும்பங்கள் இருப்பதாக. 18,000 குடும்பத்துக்கு இன்னைக்கு 20 கிலோ கொடுக்கிறதால் இன்றைக்கு எங்களுடைய பிரச்சனை தீரப்போகுதா? அப்ப இன்றைக்கு அவசர அவசரமாக தினேஷ் குணவர்தன எதுக்காக வாரார்? இங்கே வந்து வேலை ஆக்கப்பூர்வமான செய்தார்களா? வேலைகள் எதுவும் செய்தார்களா? இல்லை. அரிசியை இன்றைக்கு சீனாவால் வழங்கப்பட்ட அரிசியை மக்களுக்கு வழங்குவதற்காகவே வந்திருக்கின்றார் என்பதுதான் தெரியும். ஆனால் இதில் ஒரு கேடுகட்ட விஷயம் என்னவென்றால் வேறு எதுவும் இல்லை, இந்த அரிசி பொட்டலங்களை நம்மட டிஎன்ஏ தலையில கட்டி, மறுபுறத்தில் விக்னேஸ்வரன் தலையில கட்டி நமது மக்களுக்கு கொடுக்கின்றார். அப்ப இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் நன்றாக தெரிகின்றது, வேறு எதுவும் இல்லை, இவர்கள் எல்லாமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் ஆட்டம். தினேஷ் குணவர்தனா இங்கு வருகின்ற பொழுது உண்மையிலேயே இன்றைக்கு தமிழ் கட்சிகள் ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு பெரிதாக கூக்குரல் எழுப்புகின்றார். எதற்கு? எங்களுடைய உரிமை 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 என்று, எங்களுடைய காணி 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 என்று கூறுகின்றார். எங்களுடைய காணாமல் போன பிரச்சனை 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 என்று கூறுகின்றார். எங்களுடைய காணி விடுவிப்பு இன்றைக்கு இராணுவத்தினுடைய ஆக்கிரமிப்பு, அல்லது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் இன்றைக்கு தமிழருடைய நிலம் பறிப்பு. அப்ப இவ்வாறான பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கு, இவ்வாறான பிரச்சனைகளுக்கு ஆக்கப்பூர்வமான தீர்வுகளை எடுப்பதற்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காத இந்த டிஎன்ஏ அல்லது தமிழரசு கட்சி, அதில் சுமந்திரன் ஐயாவை எடுத்துக்கொண்டாலும் சரி, சித்தார்த்தன் தோழர் எடுத்துக்கொண்டாலும் சரி, நம்மட விக்கி ஐயாவை எடுத்துக்கொண்டாலும் சரி, இவர்களுக்கெல்லாம் நடுவில் இருந்து தலைமை தாங்குகின்ற பெரிய வேட்டைக்காரனாக இருக்கின்ற டக்ளஸ் தோழரை எடுத்துக்கொண்டாலும் சரி, இன்றைக்கு இதில் நல்ல விளையாட்டுக்கள் விளையாண்டு இருக்கின்றார்கள். அதனால் விசேடமாக தேசிய மக்கள் சக்தியான நாங்கள் மிக தெளிவாக ஒன்றை குறிப்பிடுகின்றோம், வடக்கில் வாழ்கின்ற மக்களுக்கு. இப்போ வடக்கில் வாழுகின்ற மக்கள் தமிழ் மக்கள் என்பது வரலாற்று ரீதியாகவே சகல துறைகளையும் முன்னேறி, அது அறிவியல் துறையில் எடுத்துக்கொண்டாலும் சரி, கல்வித்துறையில் எடுத்துக்கொண்டாலும் சரி, சிந்திக்கும் ஆற்றலில் எடுத்துக்கொண்டாலும் சரி, இவைகளில் ஒரு முன்னேறிய மக்கள் என்றே கூறப்படுகின்றது இலங்கையில் வாழ்கின்ற மக்கள். அப்ப அந்த மக்களை தான் இன்றைக்கு சீனாக்காரன் கொடுத்த அரிசியின் மூலமாக ஏமாற்றுவதற்கு ட்ரை பண்றான். அதே போன்று 175 பேருக்கு என்னமோ நியமனம், அதாவது நகரசபையில் வேலை செய்கின்ற தொழிலாளர்களுக்கு, சிற்றூழியர்களுக்கு நிரந்தர நியமனம் வழங்கப்பட்டிருக்கின்றது. வழங்கப்பட வேண்டிய ஒன்று, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதற்கு முன்பு அவர்கள் 3 வருடங்களுக்கு மேலாக பல்வேறு போராட்டங்களை நடத்தினார்கள், உண்ணாவிரதம் இருந்தார்கள், அல்லது பல்வேறு விதமான தாங்களுடைய இந்த பிரச்சனைகள் முன்கொண்டு சென்றார்கள். அப்பெல்லாம் எதுவுமே வாய் திறக்காத தினேஷ் குணவர்தனா, அப்பெல்லாம் எதுவுமே நிரந்தர நியமனத்தை பற்றி சிந்திக்காதவர்கள் திடுதிப்பென்று உடனடியாக இவ்வாறான நடவடிக்கை எடுப்பது ஏன்? வேறு எதுனாலும் அல்ல, தேர்தல் திருவிளையாடல் ஆரம்பமாக இருக்கின்றது. அந்த திருவிளையாட்டுக்கு, அந்த விளையாட்டை காட்டுவதற்கு, அந்த விளையாட்டின் மூலமாக மக்களை ஏமாற்றுகின்ற துருப்புச் சீட்டாகவே இன்றைக்கு இந்த அரிசி விளையாட்டு விளையாடுகின்றார். அப்ப அந்த அரிசி விளையாட்டில் எல்லோரும் ஆடுகின்றார்கள், பாடுகின்றார்கள். டிஎன்ஏவும் ஆடுது, தமிழரசு கட்சியும் ஆடுது, சித்தரும் ஆடுகின்றார்கள், அது போதா குறைக்கு நம்மட விக்கி ஐயாவும் ஆடுகின்றார்கள். இவர்களுடைய ஆட்டத்தை பார்த்து கொண்டிருக்கின்ற மக்களும் பார்க்கின்றார்கள், நம்முடைய தலைவர்கள் எல்லாமே ஆனந்தத்தில் கொந்தளித்து போயிருக்கின்றார்கள், அதனால் வேண்டி எங்களுக்கும் ஒரு வசந்தம் வந்து விடுமோ என்கின்ற ஒரு போலியான ஒரு நம்பிக்கைக்கு மக்கள் உள்ளாவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் தேசிய மக்கள் சக்தியான நாங்கள் மிக தெளிவாக சொல்லுகின்றோம், வேறு எதுவும் கிடையாது. இவர்களுடைய இந்த விளையாட்டு எல்லாமே இன்னும் 2 மாதங்களுக்கு மாத்திரமே. அக்டோபர் மாதம் 17ஆம் தேதிக்கு முன்பு நாட்டினுடைய ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட்டாக வேண்டும். அவ்வாறு ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுகின்ற போது அதன் பிறகு வருகின்ற அரசாங்கத்திலே டக்ளஸ் மீன்பிடி அமைச்சராக இருக்கப் போவதில்லை, டக்ளஸ் அமைச்சு பதவி வகிக்கப் போவதில்லை, இங்க இருக்கின்ற வேறு எவருமே அமைச்சு பதவிகளாக வகிக்கப் போவதில்லை. அது மாத்திரமல்ல, இந்த தினேஷ் குணவர்தனா பிரதமராக இருக்கப் போவதில்லை, இந்த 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 ரணில் விக்ரமசிங்காக்கள் ஜனாதிபதியாக இருக்கப் போவதில்லை. அதனால் புதிய அரசாங்கம் ஒன்று உருவாகப் போகின்றது. அப்ப அந்த புதிய அரசாங்கம் என்பது வேறு எதுவுமல்ல, இன்னைக்கு இலங்கை முழுவதும் நாட்டு மக்கள் இன்றைக்கு ஒரு மாற்றம் தேவை என்கின்றார்கள், ஒரு சிஸ்டம் சேஞ்ச் வேண்டும் என்கின்றார்கள். அப்ப அந்த மாற்றம் தேவையின் அடிப்படையில் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியை இன்றைக்கு மக்களுடைய விருப்பாக, மக்களுடைய தெரிவாக மாறி இருக்கின்றது. அதனால் எதிர்வரும் அக்டோபர் மாதத்துக்கு முன்பு, 17ஆம் தேதிக்கு முன்பு இந்த நாட்டினுடைய புதிய ஜனாதிபதி என்பது வேறு யாரும் கிடையாது, தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவாகும். அதனால் நான் மக்களுக்கு சொல்லுகின்றோம், இனியும் போதும் இவர்களை கண்டு ஏமாந்தது, அந்த ஏமாற்று பொறியில் இனிமேலும் சிக்க வேண்டாம். ஆனால் இவர்கள் ஆணையை தருகின்றேன், பூனையை தருகின்றேன் என்று பல்வேறு சலுகைகளை வழங்கினாலும், அரிசி பொட்டலங்களை கொடுத்தாலும் அவைகளை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள். வேறு யாருடைய பணம் அல்ல, இது உங்களுடைய பணம், எங்களுடைய வரி பணம். எங்களுடைய வரி பணமே நேற்று தினேஷ் குணவர்தனா உள்ளிட்ட அனைவருக்கும் அவர்களுடைய வாகனத்துக்கு பெட்ரோல் போடுவதிலிருந்து அவர்களுக்கு சலுகைகள் வழங்குவதற்கு இங்கு வந்து களியாட்டம் ஆடுகின்ற அனைத்து அமைச்சர்களுக்கும் ஜனாதிபதிகளுக்கும் மக்களுடைய பணமே இன்றைக்கு செலவழிக்கப்படுகின்றது. அண்மையிலும் கூட கடந்த மாதம் 19ஆம் தேதி 875 கோடி ரூபாய் ரணில் விக்ரமசிங்காவுக்கு மேலதிகமாக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த வரவு செலவு திட்டத்திலே 600 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருந்தது. அவை போதாதென மீண்டும் 875 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. அது மாத்திரமல்ல, 200 மில்லியன் ரூபாய் தனது வெளிநாட்டு பயணத்துக்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. 119 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சொகுசு வாகனங்கள் கொண்டு வருவதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. இவர்கள் அவர்களுடைய சொகுசு வாழ்க்கையை, அவர்களுடைய தேவைகளை மாத்திரம் பூர்த்தி செய்து கொண்டிருக்கின்றவர்கள். மக்களை இன்றைக்கு மக்களுடைய வாழ்க்கையை தேடி பார்க்கின்ற போது இலங்கையில் 25.2% ஆன குடும்பங்கள், மக்கள் தொகையில் 25% மக்கள் ஒரு நாளைக்கு ஒரு மாசத்திற்கு 17,730 ரூபாய் வருமானமாக பெறுகின்றவர்களாக இருக்கின்றார்கள். இலங்கையின் புள்ளி விவரங்கள் கூறுகின்றது, ஒரு 4 பேர் கொண்ட குடும்பத்திற்கு 1 லட்சம் ரூபாய் தேவை என. அவ்வாறு கூறுகின்ற பொழுது 100க்கு 25% மக்கள் இன்றைக்கு 17,000க்கு குறைவான வருமானத்தை பெறுகின்ற, வறுமையில் வாடுகின்ற, வறுமை நிலைக்கு தள்ளிய பாவித்தனமான கடந்த 76 வருட சாபங்களாகும். அந்த 76 வருட சாபத்திலிருந்து மீள்வதற்கு இன்றைக்கு மக்கள் தயாராகி இருக்கின்றார்கள். தென்னிலங்கை தயாராகி இருக்கின்றது. அதனால் அங்கு இவராக செல்ல முடியாது. இந்த தினேஷ் குணவர்தனுடைய ஆட்டம் அங்கு செல்லுபடியாகாது. அந்த செல்லுபடியாகாத இருக்கின்ற ஆட்டத்திற்கு இன்றைக்கு இங்கு இருக்கின்ற மக்களை தாங்களுடைய கூத்தாடிகளாக மாற்றலாம் என நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவைகளுக்கு தமிழ் மக்கள் நல்ல பதிலடி கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் தமிழ் மக்களுக்கு அழைப்பு விடுக்கின்றோம்.